கர்த்தருடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. விண்வெளிக்கு ஏழு நாள் பயணம் என்ற புத்தகத்திலிருந்து தலைநகரம் என்ற தலைப்பின் கீழாக இப்பொழுது வாசிக்க கேட்போம். பரிசுத்த நகரத்தின் மத்தியில் நடந்த வரவேற்பு நிகழ்ச்சிக்கு பின்னர் காவல் தூதர்கள் தங்கள் பொறுப்பில் ஒப்புவிக்கப்பட்டவர்களுக்கென்று இயேசு கிறிஸ்து ஆயத்தம் செய்திருந்த மாளிகைகளுக்கு அவர்களை அழைத்து சென்றனர். தொடர்ந்து வரப்போகும் ஆயிரம் வருடங்களும் இவர்கள் அங்கே வசிக்க வேண்டியதாய் இருந்தது. ஜீவ புஸ்தகமானது நுட்ப நியாய விசாரணையில் ஆராயப்பட்ட போது மீட்கப்பட்டோர் ஒவ்வொருவருக்கும் பரலோகத்தில் ஒரு இடம் அளிக்கப்பட்டது. எங்கள் நண்பர்களாகிய தூதர்கள் எங்களை அழைத்துச் சென்ற வீடுகள் மிகவும் அழகு நிறைந்தவைகளாகவும் நகரத்தின் மத்தியிலிருந்து ஒளிர்கின்ற மகிமையை பிரதிபலிப்பவைகளாகவும் இருந்தன. சற்று முன்னரே நாங்கள் நீண்ட பயணத்தை முடித்திருந்த போதிலும் நாங்கள் களைப்படையவில்லை. இனி ஒருபோதும் சோர்வடையோம் என்ற உணர் என்று உணர்ந்த போது எவ்வளவு ஆச்சரியமாக இருந்தது. நித்திரை செய்ய வேண்டும் என்ற எண்ணமே விருப்பமும் அங்கு இல்லை. தூக்கத்தை ஊக்குவிக்கும் வண்ணம் இரவு ஒருபோதும் இந்த நகரத்தில் வரவில்லை. எங்களுடைய வீடு பெரிதாகவும் இன்பமய இன்ப நல வாய்ப்புகள் நிறைய பெற்றதாகவும் இருக்க கண்டோம். எட்டு முதல் பத்தடி உயரமான வீட்டின் உட்கூரைகள் நிச்சயமாக எங்களுக்கு பழக்கப்பட்டவைதான். முன்பு அன்றைய தினத்தில் பார்த்த ஆதாமை போல நாங்கள் மனித இனத்துக்குரிய முழு நிறைவான உயரத்தினை முடிவாக பெற்று பெற்றுக்கொள்ளும்போது எங்களுக்கு பொருத்தமானவையாக இருக்கும் வகையில் எங்கள் மாளிகைகள் இருபது முதல் இருபத்தைந்து அடி உயரமுள்ளதாக இருந்தது. பரிசுத்த நகரத்தின் மத்தியை நோக்கி நடந்து சென்ற வேளையிலே நாங்கள் கண்டவைகளை விவரிப்பது என்பது இயலாததாகும். பூர்வ காலங்களில் இந்த மகிமையை கண்டவர்களுக்கு இதனை விவரிப்பதற்கு வார்த்தைகள் போதவில்லை. உதாரணமாக இதனை குறித்து ஏசாயாவும் பவுலும் தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை என்று கூறியிருக்கின்றனர். திருமதி எலன் ஒயிட் அவர்கள் எழுதும்போது புதிய எருசலேமை குறித்து விவரிப்பதற்கோ அல்லது அதற்காக முயற்சி செய்வதற்கோ கூட எனது ஆற்றல் போதாது என்று கூறியுள்ளார். புதிய எருசலேமின் மாட்சிமை மாட்சியினை விவரிக்க சிறந்த சொல் வண்ணமே உபயோகப்படுத்தினாலும் அம்முயற்சி பயன் குன்றியதாகவே இருக்கும். அந்த நகரம் மிகவும் பெரியதாக இருந்தது. அது நகரம் சீரான சதுர வடிவில் பரம்பியிருந்ததாக எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. ஒவ்வொரு பக்கமும் இவ்வுலக அளவின்படியே சுமார் முன்னூற்றி ஐம்பது மைல்கள், அதாவது ஐ ஐநூற்றி அறுபது கிலோமீட்டர் நீளமாக இருந்தது. எங்களுடைய வீடுகள் நகர நகரின் மையப்பகுதியிலிருந்து தொலைவில் இருந்தன. அந்த நகரின் மையப்பகுதியில்தான் பிரபஞ்சத்தின் அரசாட்சி நிலை கொண்டிருந்தது. ஆனால் பூமியில் இருந்தது போல தொலைவு என்பது ஒரு பொருட்டாக இல்லை. இடமாறி செல்வதற்கு நடை நடைவேகம் ஒரு வரம்பாக இல்லை. ஏனெனில் மென்மையாக பொன் வீதியில் வழுகி செல்வதினால் அதிகமான இடத்தை வேகமாக கடந்து சென்றோம். என்றாலும் அந்த தலைநகரின் எழிலை பாராட்டுவதற்கென்று மெதுவாக செல்ல முற்பட்டோம். முன்பு தலைநகரினுள் நுழையும் வேளையில் அதனை ஒரு கணப்பொழுதே பார்த்திருந்தோம். இப்பொழுதோ ஒன்றன் பின் ஒன்றாக தோன்றின காட்சிகளை வியந்து பாராட்டுவதற்கென அவ்வப்போது நின்றோம். பெரும்பாலும் அமைதியாகவே இருந்தோம். ஏனெனில் எங்களது குறைவான சொற்களஞ்சியத்தில் அத்தகைய அகன்று பரந்து கிடந்த காட்சியினை விவரிப்பதற்கு இதுவரை வார்த்தைகளே கிடைக்கவில்லை. அவ்வாறு சென்று கொண்டிருந்த போதில் மரங்களை இரு கரையிலும் கூட நதி ஒன்றினை இறுதியில் அடைந்தோம். அது பார்ப்பதற்கு கண்ணாடி கடல் போன்ற தோற்றமுடையதாய் இருந்தது. நகரின் இந்த பகுதியில் இரு மருங்கும் மரவரிசை உள்ளதாக அகன்றிருந்த சாலையின் நடுவே பாய்ந்து சென்றது அந்த நதி. அது ஜீவநதியின் ஒரு பிரிவு என்றும் தேவனுடைய சிங்காசனமும் அவருடைய உறைவிடமும் அமைந்திருந்த நகரத்தின் மத்தியிலே இருந்த இடத்தில் குன்று ஒன்றின் கீழிருந்த ஊற்றிலே இந்த கிளை கிளை நதியின் பிறப்பிடம் இருக்கிறது என்றும் எங்கள் தூதர்கள் எங்களிடம் கூறினார்கள். எங்களுடைய பிரதிபலிப்புகளை பளிங்கை போல தெளிவான அந்த நீரில் பார்க்க முடிந்தது. அவற்றின் தண்ணீர்கள் நான்கு திசைகளிலும் பரவி பறந்தோடியது. அந்த நகரை நான்கு பிரிவுகளாக்கியது என்றும் தூதர்கள் கூறினர். நான்கு சிற்றாறுகள் ஒவ்வொன்றும் அகன்ற பாதையின் நடுவே ஓடின. ஆற்றின் இரு கரைகளிலும் ஜலப்பிரளயத்திற்கு சற்று முன்னதாக ஏதேன் தோட்டத்தோடு சேர்ந்து இடமாற்றம் செய்யப்பட்ட ஜீவ விருட்சம் நின்றது. அதற்கும் அப்பால் கனிகளை தரும் பலவிதமான அழகான மரங்களும் இருந்தன. ஆனால் ஜீவ விருட்சமானது மற்ற அனைத்து மரங்களையும் விட இணையற்ற மகிமையோடு காணப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் இம்மரம் வித்தியாசமான கனி கொடுக்கும் என்பதையும் அவற்றில் தாராளமாக நாங்கள் பங்கு கொள்வோம் என்பதையும் முன்னதாகவே அறிந்திருந்தோம். இக்கனியானது பொன்னையும் வெள்ளியையும் இணைத்து உருக்கிய வண்ணத்தில் ஆப்பிள் பழங்களின் தோற்றத்தில் இருந்தது. உண்மையில் மன்னாவையும் சேர்த்து அத்தி, மாதுளை, திராட்சை போன்ற பலவிதமான பழங்களும் அங்கு இருந்தன. அதன் அந்த மரத்தின் ஜீவ விருட்சத்தின் இலைகள் தேனை விட இனிமையாக இருந்தன. மரணத்திற்கு மாற்று மருந்தாகவும் ஜீவனையும் அழியாமையும் தந்து ஆதரிக்கும் மருந்தாகவும் இருந்தன. குணமாக்கும் வல்லமையையும் தளர்ந்த திடனற்ற இருதயத்தின் இதயத்தின் தன்மையை விரட்டி அடிக்கக்கூடிய திறமையையும் அவ்விலைகள் பெற்றிருந்தன. அந்த கனிகள் என் என்றும் அழியாத உயிர் துடிப்பூட்டுவதாகவும் நித்திய ஜீவனை நிலை பெற்றிருக்க செய்யும் ஆற்றலை உடையதாகவும் இருந்தன. இது நிமித்தமாகத்தான் ஏதேனுக்குள் பாவம் நுழைந்தவுடன் ஜீவவிருட்சத்தின் கனியை எந்த மனிதனும் புசிப்பதற்கு கர்த்தர் அனுமதிக்கவில்லை. என்ற போதிலும் ஆதாம் ஏவாளும் ஜலப்பிரளயத்திற்கு முன் வாழ்ந்திருந்த அவர்களது பிள்ளைகளையும் ஏறக்குறைய ஆயிரம் ஆண்டுகள் வரை வாழ்ந்திருக்க செய்தது. ஆனால் படிப்படியாக உயிர் வாழ்வு திறம் குறைந்து மனிதனின் ஆயுள் வருடங்கள் அறுநூறு, நானூறு, நூற்றி இருபது என்றும் இறுதியில் எழுபது என்றும் குறைந்தது. கர்த்தர் மட்டும் இந்த பூமிக்கு வந்திருந்தால் முதல் ஏதேன் தோட்டத்தில் இருந்த மற்றொரு மரத்தை நினைவுபடுத்துவ படுத்தியவாறு எங்களது நண்பர்களாகிய தூதர்களிடத்தில் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை குறித்து கேட்டோம். சோதனைக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும் வண்ணம் அப்படிப்பட்ட மரம் ஒன்றும் பரலோகத்தில் இல்லை என்று பதிலளித்தனர். சோதிக்கிறவன் ஒருவனும் அங்கு இல்லை என்றும் தவறு செய்வதற்கு எந்த சாத்தியமும் இல்லை என்றும், மேலும் அந்த விருட்சம் ஏனைய உலகங்களில் வைக்கப்பட்டிருக்கிறது என்றும், ஆனால் அந்த உலகில் வாழ்பவர்கள் பிதாவின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிதல் உள்ளவர்களாகவே இருந்திருந்தார்கள் என்றும் கூறினர். நகரத்தின் மத்திய பகுதியை நெருங்கிய போது பூங்காவை போன்ற ஒருங்க ஒன்றினருகில் வந்தோம். உண்மையில் அதுதான் ஏதேன் தோட்டம். தோட்டத்தின் ஊடாக கடந்து செல்ல அதிக நேரம் எடுத்தோம். ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்ப படும் முன்னரே எங்கள் மூதாதையரான ஆதாமும் ஏவாளும் தங்கள் சொந்த கரங்களினால் பராமரித்திருந்த செடிகளை பார்த்து அவர்களை பாராட்டினோம். எங்களது வரவின் போது வேறு சிலரும் தோட்டத்தினூடே நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். உண்மையிலேயே நாங்கள் கடந்து சென்ற நகரம் முழுவதும் பல சுறுசுறுப்பான செயல்பாடுகளால் பொலிவுடன் காணப்பட்டது. எனது தூ தூதன் திராட்சை கொடிகளின் கீழே பூங்காவின் ஒரு பகுதியில் நின்று கொண்டிருந்த நேர்த்தியான தோற்றமுடைய ஒரு மனிதனை சுட்டி காட்டினார். அவர்தான் தானியேல் என்று அடையாளம் காட்டினார். மேன்மை பொருந்திய தோற்றமுடைய ஒரு மனிதரோடு தானியேல் பேசிக் கொண்டிருந்தார். அவர் பாபிலோனின் நேபுகாத்நேச்சாராகத்தான் இருக்கக்கூடும் என்று நாங்கள் யூகித்தோம். முன்பு பெருமை நிறைந்த அரசனாக ஆட்சி செய்த அவர் தனது வாழ்வின் இறுதியில் முழுவதுமாக மனம் மாறினார். எங்களுடைய யூகத்தை எங்களுடன் வந்த தூதர்கள் உறுதிப்படுத்தினர். எங்களுடைய பாதையில் இன்னும் சற்று தொலைவிலே பவுல் அப்போஸ்தலன் பேதுருவுடன் உரையாடி கொண்டிருப்பதை நாங்கள் ப கண்டோம். இறுதியாக நகரின் மையப்பகுதியை சென்றடைந்து உயரமான ஆனால் மட்டாக சரிந்து வரும் நிலையில் உள்ள குன்றின் மீது நாங்கள் ஏறினோம். அங்கிருந்து நகரம் முழுவதையும் எங்கள் கண்களால் பார்க்க முடிந்தது. பூமியில் இருந்தபோது நாங்கள் பெற்றிருந்த கண்களை விட இப்பொழுது அவைகள் மிகுந்த ஆற்றல் உடையதாக இருந்தன. அந்த இடம் மிக பெரிய தலைநகரம். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து இருபதாயிரம் சதுர மைல் பரப்பினே பரப்பிலே அமைந்திருந்தது. நாங்கள் பார்த்தபோது அந்த நகரம் ஏறக்குறைய அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் உள்ள நியூ மெக்சிகோ மாநிலத்தின் பரப்பிற்கான சமமான நிலப்பரப்பிலே அமைந்திருந்தது என்பதை உணர எங்களுக்கு கடினமாயிருந்தது. ஐரோப்பாவிலிருந்து வந்த மீட்கப்பட்டோரின் கூட்டம் அதன் பரப்பளவை அவர்களுக்கு தெரிந்த நாடுகளாகிய நார்வே மற்றும் போலந்து ஆகியவற்றுக்கு எளிதாக ஒப்பிட்டு கூற முடியும். அந்த பரிசுத்த நகரத்தில் அனைவருக்கும் எப்படி இடம் குறிக்கப்படும் என்று நாங்கள் சில வேளைகளில் வியந்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுதோ ஒவ்வொரு நபரும் ஏறக்குறைய பதினைந்தாயிரம் சதுர அடி அளவிலான பெரிய நிலப்பரப்பை குறைவின்றி பெற்றிருந்தாலும் இருபது கோடி குடும்பங்களுக்கும் அதிகமானவர்களுக்கு நகரத்திலே இடம் இருக்கும். அதற்கு மேலும் நகரத்தின் வெளியிலும் மேலும் அது அநேகருக்கு இடம் கொடுக்கப்பட வசதியுள்ளது. கண் பார்க்கக்கூடிய தூரம் வரை அழகான வீடுகளும் பசுமையான மரங்களும் பகட்டான வண்ண வண்ண பூக்களும் குறுஞ்செடிகளும் இணைந்து காணப்பட்டன. அகன்ற வீதியும் வீதிகளும் மற்றும் பலவகை சிறப்புகளும் சேர்ந்து அனைத்து உணர்வையும் மகிழ வைக்கும் வண்ணம் தோன்றின. அந்த மதில்களுக்கு அப்பால் நகரின் புறப்பகுதியை எங்களால் காண முடிந்தது.